ஓம் நம சிவாய. எல்லா வளமும் நலமும் பெற்று என் அன்பு ரிஷபராசி நண்பர்களும் தோழிகளும் பிள்ளைகளும் பெரியோர்களும் வாழணும்னு என் அப்பன் ஈசனை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா, எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஒரு அரிய பெயர்ச்சி. நான்கு கிரகங்கள் ஒரே நேரத்தில் வக்ர பெயர்ச்சி ஆகுது. அது எழுபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அரிய நிகழ்வா ஜோதிடத்துல பார்க்கப்படுது. இது வெறும் நிகழ்வு அல்ல, மனுஷன் வாழ்க்கையில அதற்கான ஆதிக்கம் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய நோய்களுக்கும் இந்த கிரகங்களுக்கும் ஜோதிடத்துக்கும் கண்டிப்பா தொடர்பு உண்டு. அதனாலதான் நீங்களும் பயன்பெறணும், இந்த ஜோதிட பலனோட இந்த முக்கியமான பயனுள்ள தகவலையும் உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு விரும்புகிறேன். இன்னைக்கு நம்முடைய எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எல்லா பொருளையும் கலப்படம், கெமிக்கல் இப்படி கலந்து காசுக்காக வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த goodbaby இந்த நம்பரை பார்த்துக்குங்க, nine zero four three six double eight six two six. இவங்க பாரம்பரியமான பொருட்களை வச்சு ட்ரெடிஷ்னலான முறையில் நிறைய ஹெல்த் சம்பந்தமான பொருட்கள் ஹோம்மேடாக தயாரிக்கிறாங்க. Weight loss powder, A B C malt, சத்து மாவு, சுத்தமான பசுமாட்டு நெய், செக்கிலாட்டின எண்ணெய் வகைகள், அதுபோல் சுகர் கண்ட்ரோல் பவுடர், முருங்கைக்கீரை பவுடரு, வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸு, இப்படி ஏகப்பட்ட ஹெல்த் சம்பந்தமான இயற்கையான பாரம்பரியமான மில்லட்ஸை வச்சு நிறைய தயாரிச்சிட்டு இருக்காங்க. நூறு ப்ராடக்ட் மேலே தயாரிக்கிறாங்க. இந்த கம்பெனி பேர் ஜெய்சான் இந்தியா பிரைவேட் லிமிடெட். இந்த பொருட்களோட தரத்தை பார்த்து நாமளும் டைப் வச்சிருக்கோம், ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்ட்னரா. அதனால இந்த பொருட்கள்லாம் வாங்கி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதனால தான் நாங்களும் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்து மேலே அக்கறை இருந்ததுன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்களை ஆரோக்கியமான முறையில் தயாரிக்கிற ஹோம்மேடு பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க. ரிஷபத்தை அறத்தின் உருவமாக பார்க்கறது தான் நியாயம். ஏன்னா ஒரு நேர்மை இருக்கும், எந்த பக்கம் உண்மை இருக்கோ அந்த பக்கம் தான் ரிஷபராசி நண்பர்களும் தோழிகளும் இருப்பீங்க. ரெண்டு பேருக்கு சண்டை நடக்குது அப்படின்னா அங்க எவ்வளவு பெரிய உறவுக்காரங்களா இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, அங்க உண்மை எங்க இருக்கு அப்படின்னு தான் ரிஷபராசி நண்பர்களும் தோழிகளும் பார்ப்பீங்க. அதனாலதான் அறத்தின் உருவமாக பார்க்கப்படக்கூடிய ராசி. அது மட்டும் இல்ல, பிறருக்காகவே தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய இனம் எது அப்படின்னா அது ரிஷபம் தான். சுயநலம் பார்க்காத, சுயநலத்தை தொடாத பிறவி ரிஷபராசி. அதனால நாம வளரணும், நம்ம நல்லா வாழணும், நம்ம மட்டுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட நாம சந்தோஷமா இருக்கிறது மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்களும் நம்ம ஃப்ரெண்ட்ஸும் உற்றார் உறவினர்களும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு குணம். அதே நேரத்தில் தன்னுடைய தரத்தை அடுத்தவங்களுக்காக தாழ்த்தி கொள்ள மாட்டீங்க. பிடிவாதம், ஒரு விஷயத்துல உறுதியா இருந்துட்டீங்க அப்படின்னா அதிலிருந்து மாறவே மாட்டீங்க. தன்னுடைய திறமையாலும் செயலாலும் திடமான நம்பிக்கை உங்களுக்கு உண்டு. அதாவது எதை நீங்க நம்புறீங்களோ அதுதான் நிஜம், அதுதான் உண்மைன்னு ஆழமா நம்பக்கூடியவர்கள். அது பொய்யாகவே இருந்தாலும் சரி, அந்த உறுதி பல நேரங்களில் உங்களுக்கு வெற்றியை கொடுத்திருக்கும். ஆனாலும் சின்ன வயசுல இருந்து குடும்பம் வசதி வாய்ப்போட இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனைய, ஏதோ ஒரு கஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும். குழந்தை பருவத்தில், படிக்கிற காலகட்டத்தில், கல்லூரி காலகட்டத்தில், வேலை பார்க்குற நேரத்தில், திருமணம் நடக்கிற நேரத்தில், திருமண நேரத்திலலாம் பயங்கர பிரச்சனை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சுக்கிரன் அதிபதி, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அழகு உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக செயல்படும். ரொம்ப பேரழகனா பேரழகியா இருப்பீங்க. ஆனால் அந்த அழகே உங்களுக்கு அந்த வாலிப வயதுல பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உங்களையும் அறியாமல் சிக்கல்களில் சிக்கிப்பீங்க. உங்களையும் அறியாமல் யாரோ ஒருவரால, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், ஈர்க்கப்படுவீங்க. அதனாலதான் உங்களை பொறுத்த வரைக்கும் அழகு கூட ஆபத்தானது அப்படின்னு தைரியமா சொல்லலாம். அதனாலதான் திருமணத்திலையும் பிரச்சனைகள், காதல்ல மிகப்பெரிய பிரச்சனை வரும். One side love, two side love அப்படின்லாம் இங்கே ஏற்படும். நீங்கள் ஒரு பொண்ணையோ பையனையோ லவ் பண்ணுவீங்க, உங்களை ரெண்டு பேரும் லவ் பண்ணுவாங்க. இப்படி திருமண வாழ்க்கையிலையும் சரி, அந்த காதல் வாழ்க்கையிலையும் சரி, பல போராட்டங்களை சந்திச்சுதான் அதுக்கப்புறம் ஒரு நிலையான வாழ்க்கை அமையும். அங்கே என்ன வேணாலும் நடக்கலாம். இப்படிதான் உங்களது வாழ்க்கை பயணம் அந்த இளமை பருவத்தில் நடக்கும். அதே நேரத்தில் உங்கள் மனம் ஒரு விஷயத்தில் உறுதியாயிட்டீங்க அப்படின்னா அதை மாற்ற எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அது முடியாது. அது நல்லதோ கெட்டதோ, நான் சொன்னது மாதிரி அதுதான் நிஜம், அதுதான் உண்மை. ஆனால் அதே தவறான சிந்தனையில மனம் உறுதியாயிட்டா அதிலிருந்து உங்களால் விடுபடவே முடியாது. அதுதான் துரதிர்ஷ்டம். ஒரு விஷயத்துல உறுதியா இருக்கிறது நல்லதுதான், நியாயம்தான். அது நல்ல விஷயமா இருந்தா நல்லது நடக்கும், கெட்ட விஷயமா இருந்தா துயரத்தில் ஆழ்த்தி விடும். அப்ப துயரத்தில் ஆழ்ந்து போகக்கூடிய சூழ்நிலை அதிகம் உருவாகும். நிறைய பேர் வாழ்க்கையில அப்படி நடந்திருக்கும். தெரியும் இது தவறான பாதைன்னு மனசு சொல்லும், ஆனா மூளை சிந்திக்காது, உடம்பு ஒத்துழைக்காது. அதுக்கு நம்பிட்டோம், உண்மைன்னு நம்பிட்டோம், மாத்தலான்னு நீங்களே நினைச்சாலும் உங்களால மாற முடியாது. அங்கதான் போய் துயரத்துல ஆழ்ந்து நிற்பீர்கள். ஒவ்வொரு செயல்லையும் கொஞ்சம் பொறுமை இருக்கும், ஒரு சுணக்கம் இருக்கும், சோர்வாவே இருப்பீங்க. ஆனா அதே நேரம் வேலைன்னு வந்துட்டா டக்குன்னு இறங்கி அந்த வேலையை முடிச்சுட்டு தான் உட்காருவீங்க. அந்த சுணக்கம் அடுத்தவங்க கண்ணுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் மாதிரி தெரியலாம். உண்மை என்னன்னா பொறுமை, சிந்திக்கிற திறன், அதை உறுதியா நம்புறது, பயம் இல்லாம செய்யலாமா செய்யக்கூடாதான்னு யோசிக்கிறது, அந்த தன்னம்பிக்கையை கொண்டு வர்றது, இதற்கெல்லாம் காலம் எடுத்துக்கக்கூடிய என் அன்பு ரிஷபராசி நண்பர்கள் அதுக்கப்புறம் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா முடிச்சுட்டு தான் இறங்குவாங்க. அதனாலதான் அந்த பொறுமை ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதிகமாக இருக்கும். இந்த பொறுமையை உங்களை நிறைய விஷயத்துல ஜெயிக்க வைக்கும். சின்ன சின்ன தோல்வியை அடைஞ்சிருந்தாலும் அதெல்லாம் உங்க மனசை பாதிக்காது. உங்க மனசை தளர விடாம மீண்டும் மீண்டும் முயற்சித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ராசி என் அன்பு ரிஷபராசி நண்பர்களும் தோழிகளும். ஜூலை பதிமூன்றாம் தேதி சனி வக்கரமாக உள்ளார். அப்படி வக்கரமானா என்ன நடக்கும் அப்படின்னா, உங்கள் எண்ணம் தெளிவாகும், ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், தாழ்வு மனப்பான்மை பறந்து போயிடும், எதுலேயுமே தீவிரமான சிந்தனை, ஆழமாக யோசித்து முடிவெடுப்பது, பயம் காணாம போவது, தனி மனித ஒழுக்கத்தை நிலைநாட்டுவது. அதற்கு ஒரு சோதனை கட்டம். எவ்வளவுதான் நல்லவர்களாக இருந்தாலும் ஒரு பழிச்சொல் வரும்போது நான் நிரபராதி அப்படின்னு நிரூபிச்சு முன்பு இருந்த கௌரவத்தை அதிகப்படுத்துவது, புகழை அதிகப்படுத்துவது, ஒழுக்கமானவர்கள் அதுல நம்பர் ஒன்னாக வருவது. அப்படியான காலகட்டம் இது சனி வக்ர பெயர்ச்சினால. அது மட்டும் இல்ல, கடின உழைப்பாலத்தான் உயர முடியும் அப்படின்னு உலகத்துக்கே காட்டுறது. இதெல்லாம் எப்படிங்க நடக்கும் இந்த அதிசயம்? அதுதான் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். அது மட்டும் போதுமா வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு? அந்த ஆன்மீக நாட்டம் வாழ்க்கையில நிம்மதியை கொடுக்கும், தெளிவாக சிந்திக்க வைக்கும், தீவிரமாக சிந்திக்க வைத்து உழைக்க வைக்கும், உலகம் நீங்க யாருன்னு தெரிஞ்சிக்க வைக்கும். அப்படி ஒரு மிக அற்புதமான அரிய ஒரு பெயர்ச்சி வரக்கூடிய சனி வக்ர பெயர்ச்சி. திடீர் அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் யோகத்தையும் வரவழைக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்ல, விடுதலை, நோயிலிருந்து, விபத்திலிருந்து, வழக்கிலிருந்து, கஷ்டத்திலிருந்து, நரக வாழ்க்கையிலிருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு காலகட்டமும் இதுதான். யாரால? சனி வக்ர பெயர்ச்சினால. அதுக்கப்புறம் ஜூலை பதினேழாம் தேதி புத்திக்காரகன் புதன் வக்கரமாக உள்ளார். ரொம்ப அற்புதங்க. இது வரைக்கும் எதை பத்தியும் ஒரு தெளிவான யோசனை உங்களுக்கு வந்திருக்காது. ஆனா இப்ப திடீர்னு ஒரு யோசனை உதிக்கும். புதுசு புதுசா யோசனைகள் வரும். ஒரு இளமையா உங்கள் மனசை வச்சுப்பீங்க. உங்கள் வெற்றிக்கும் முன்னேற்றத்துக்கும் வளர்ச்சிக்கும் அப்படியே துணையா தோள் கொடுத்து நிற்கிற நண்பன் மாதிரி புதன் பகவான் நிற்க போகிறார் வக்ர பயிற்சியாகி. வியாபாரத்துல வெற்றி, வேலையில வெற்றி, தொழில வெற்றி, வணிகத்துல வெற்றி, எந்த துறையில ஈடுபடுறீங்களோ, எந்த துறையில சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சாதனையை இந்த காலகட்டத்துல கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த புதன் பகவானால. புத்தி அற்புதமா வேலை செய்யும், பரபரப்பா வேலை செய்யும், ஆச்சரியப்படுற அளவுக்கு வேலை செய்யும். புதன் பகவானுடைய ஆசீர்வாதத்தை முழுசா நீங்க அடையறீங்க. இந்த புதன் வக்கர பயிற்சினால மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வர போறீங்க. அது மட்டும் இல்ல, கடகராசியில அஸ்தமனமாகிறார். அஸ்தமனம்னா என்ன? சோதனை மேல் சோதனை, சாதனை செய்யக்கூடிய வேதனை இது. அப்படியான வேதனையை கொடுக்கும். சோதனை கொடுத்தாலும் சாதிக்க வைக்கும். அதுபோல பலவீனமாக ஆக்கும் உங்களை, பல சவால்களை எதிர்கொள்ள வைக்கும், புத்திசாலித்தனமா யோசிக்க வைக்கும். ஒரு முறை ஏமாந்தீங்க அப்படின்னா மறுமுறை அந்த விஷயத்துல ஏமாறவே மாட்டீங்க. உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. திறமையா பேச கத்துப்பீங்க. உங்களை ஏமாற்றுபவர்களுக்கு யமனாக நிற்பீங்க. கபட நாடகத்துக்கெல்லாம் துணை போகவே மாட்டீங்க. நிறைய நாடகங்கள் உங்களை சுத்தி நடந்துகிட்டு இருக்கும். அத்தனையிலையும் ஒரு புதுமை, ஒரு புரிதல் உங்களுக்கு வந்துடும். உயர்ந்த கல்வி, நல்ல பேச்சாற்றல், திறமை. இன்னும் சொல்ல போனா எவ்வளவு பெரிய பைத்தியக்காரனா இந்த உலகம் உங்களை பார்த்தாலும் நீங்க தான் அறிவாளி என்னமோ நினைச்சிட்டோம். ஆகச்சிறந்த அறிவாளிகளாக வெளியில கொண்டு வரக்கூடிய அமைப்பு இந்த வக்கர பயிற்சிக்கு உண்டு. எவ்வளவோ முறை முட்டாள்கள்னு சொல்லியிருக்கலாம், பைத்தியக்காரன்னு சொல்லியிருக்கலாம், எதுக்கும் உதவாதவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஒரே நாள்ல ஒரே மாதத்தில் உங்களது நிலை மாறப்போகுது. இது மாதிரியான காலகட்டத்தில் தான் சில பேர் டக்குன்னு வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிப்பாங்க, புகழ் அடைவார்கள். அப்படியான ஒரு அமைப்பை என் அன்பு புதன் பகவான் கொண்டு வந்திருக்கிறார். புதன்னா என்னங்க? டெக்னாலஜி, கம்ப்யூட்டர், புதுசு புதுசா உருவாக்குறது, புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறது. அப்படியான விஷயத்துல பெரிய சாதனையை படைக்கக்கூடிய காலகட்டம் இது. அதுபோல ஏற்கனவே ராகுவும் கேதுவும் வக்ர நிலையில பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதோட நான்கு கிரகங்கள், நான்கு கிரகங்களும் ஒரே காலகட்டத்துல வக்ர பயிற்சி ஆவறது பெரிய அரிய நிகழ்வுங்க. உண்மையா கொடுத்து வைத்தவர்கள் நாமெல்லாம். என்ன அசுர வளர்ச்சி அடையிற நேரம் இது. இந்த வீடியோவை பார்க்க வந்ததே உங்க கர்மாவில் இருக்கிற ஒரு பாட்டு தான் அப்படின்னு கர்வமா சொல்லுவேன். இன்னும் பாசிட்டிவா சொல்லணும்னா கொடுத்து வைத்தவர்கள் என் அன்பு நண்பர்களும் தோழிகளும். ஏன் இவ்வளவு உறுதியா சொல்றேன்னா, நேத்து வரைக்கும் நீங்க ஜோக்கரா இருந்திருப்பீங்க இந்த உலகத்துக்கு. இன்று முதல் கிங் மேக்கர், புதுசு புதுசாக உருவாக்க போகிறீர்கள், புதுமையை புகுத்த போகிறீர்கள், புதிய மனிதராக பிறக்க போகிறீர்கள். எங்கேயுமே நீங்க தான் கிங்கா இருக்க போறீங்க. அதிர்ஷ்டம் உங்களை வந்து அடைஞ்சு உங்களை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தோன்ற போகிறது. பதவி உயர்வு வரும், வேலை உயர்வு வரும், வேலை இல்லாதவங்களுக்கு புது வேலை கிடைக்கும், தொழில் அமைச்சுப்பீங்க, தொழில் மிகப்பெரிய வளர்ச்சியை அடையும். முடங்கி வீட்டில் இருந்தாலும் உங்களை தேடி கார் வரும் அழைக்கிறதுக்கு, பத்து ஆட்கள் வருவாங்க. வெளிநாடு போறதுக்கு விசா வரும், கம்பெனியிலிருந்து கூப்பிட்டு பேசுவாங்க உங்களை. அப்படி ஒரு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு அமைப்பு. என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, தயவு செஞ்சு இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. நம்மளை ஏளனமா பார்த்த இந்த உலகத்துக்கு நாம யாருன்னு காட்டக்கூடிய ஒரு நேரம் இது. எல்லாராலையும் ஜெயிக்க முடியுங்க. முயற்சி பண்ணுனா அந்த முயற்சியை இது மாதிரி கிரக அமைப்புகளோடு சேர்ந்து பண்ணுனா வெற்றிங்கிறது நூத்துக்கு ஆயிரம் சதவிகிதம் உறுதி. உங்களால முடியும். ரிஷபராசியினுடைய அதிபதி சுக்கிரன், சந்திரனுக்கு உச்ச வீடு இது. அப்ப ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூன்று ராசிகளும் முக்கோண ராசியா ரிஷப ராசிக்கு வருது. சந்திரன், சுக்கிரன், புதன், சனி இவங்கெல்லாம் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர்கள். முக்கியமா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு முன்னிலையில் இருக்கக்கூடியவர்கள். முக்கியமா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க முன்னிலையில் இருக்கக்கூடியவர்கள். இவங்களுடைய ஒத்துழைப்பு எப்படி தெரியுமா இருக்கும்? மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பாதிப்பை விட உங்களுக்கு இவர்கள் நல்லதை அதிகம் கொடுப்பார்கள். எவ்வளவு பெரிய பிரச்சனையை தாங்கக்கூடிய வலிமை, விபரீதங்களை தாங்கக்கூடிய திறமையை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதே சமயத்துல பூர்வ புண்ணியம், பாக்கியம் இதுக்கெல்லாம் உரியவர் புதன் பகவான், சனி பகவான். அப்ப ரெண்டு ராசிகளும் மிகப்பெரிய லட்சியத்தை உங்களுக்குள்ளார கொண்டு வருவாங்க. அதாவது எதிர்த்து போராடக்கூடிய திறனை கொண்டு வருவாங்க. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் கடைசியில நல்ல முடிவை இவர்கள் தான் கொடுப்பாங்க. புதன் பகவானும் சனி பகவானும். அதாவது பூர்வ புண்ணியாதிபதியாகவும் பாக்கியஸ்தானாதிபதியாகவும் ரெண்டு பேரும் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியவர்கள் இவங்க. ராசிநாதன் சுக்கிரன் மீனத்துல உச்சமடைகிறார். வெற்றியையும் தோல்வியையும் மாறி மாறி சந்திக்கக்கூடிய சூழ்நிலை. ஒருவேளை தோல்வியில துவண்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களால் எழுந்திருக்கவே முடியாது. ஒண்ணு மட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும், தோல்வின்னு ஒண்ணு உங்களுக்கு வந்துருச்சுன்னா வெற்றி பக்கத்துல தான் இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். விட்டுறக்கூடாது.
எதையுமே கைவிட்டுறக்கூடாது, இன்னும் கொஞ்ச தூரம் தான், கை நீட்டுற தூரம் தான் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோட அந்த முயற்சியை கண்டினியூ பண்ணணும். தோல்விகளை மாறி மாறி சந்தித்தாலும் இறுதியில் இழப்பின் பாதிப்பு தெரியாத வண்ணம் ஜெயித்து காட்டுவீர்கள், நிம்மதி அடைவீர்கள். கன்னியில புதன் வீட்டில் நீச்சம் அடையிறதுனால பூர்வ புண்ணிய கர்ம வினையினுடைய தாக்கம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி பிறந்ததுலேருந்தே இருக்கும். பிறந்ததிலிருந்தே பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி. அதாவது சுக்கிரனுடைய பாதிப்பு சின்ன வயசுலேருந்தே தென்படும். இளமையும் முதுமையும் மகிழ்ச்சியில் திளைப்பதற்கு இந்த சுக்கிர பகவான் மறைமுகமா வேலை செய்வார். ஆயிரம் கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்தாலும் மனசுல ஒரு ஓரத்துல சந்தோஷம் இருந்துகிட்டு இருக்கும். ஏதாவது ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். எப்படின்னா, உங்க வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா நீங்க சந்தோஷப்படுறது மாதிரி அன்னைக்கே ஒரு நல்லது நடக்கும். ஒரு இழப்பு இருந்ததுன்னா ஒரு வரவு இருக்கும், நீங்க சந்தோஷப்படுறது மாதிரி. உங்க வீட்டில் நடக்கக்கூடிய துக்க நிகழ்ச்சியில ஏதாவது ஒரு துக்க நிகழ்ச்சியில புது உறவு உங்களுக்கு கிடைக்கும், அது ஒரு சந்தோஷம். ஒரு விசித்திரமான அமைப்பு இதெல்லாம். ரொம்ப சோகமா இருப்பீங்க, திடீர்னு அதிரடியாக ஒரு சந்தோஷம் கிடைக்கும், திடீர்னு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதுக்கெல்லாம் காரணம் இந்த சுக்கிரன் தான். அதே நேரத்தில் பதற்றம் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் செயல்படக்கூடிய அமைப்பு, வேலை பளுவும் தோல்வியும் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. உழைச்சி உழைச்சி எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லையே அப்படின்னு நீங்கள் தவிச்சிருப்பீங்க. ஆனால் சுக்கிர பகவான் எந்த காலகட்டத்திலையும் உங்களை விட மாட்டார். மனம் தளராமல் போராடி வெற்றியை ருசிக்க தகுதியானவர்கள் என் அன்பு ரிஷபராசி நண்பர்களும் தோழிகளும். என்னைக்குமே குடும்பத்தை பார்த்துக்கிட்டாலும் சரி, ஒரு ஃபங்க்ஷனில் இந்த வேலை செய்யணும்னாலும் சரி, அல்லது வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் ஈடுபடக்கூடிய எந்த ஒரு செயலிலும் எதையுமே தட்டி கழிக்க மாட்டீங்க. இதை செய்கிறேனா நான் செய்கிறேன், இதை செய்யணுமா நான் செய்கிறேன், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, நீங்கள் போய் உட்காருங்க, நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற, என்ன வேணாலும் நான் செய்கிறேன், பணம் வேணுமா உதவி வேணுமா நான் செய்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற, நான் இருக்கும்போது நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு தைரியம் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி மட்டும் இருந்துட்டா பத்தாள் பலம் மாதிரி நம்ம பக்கத்தில். இதெல்லாம் நிறைய உணர்ந்தவன் நான்லாம். நிறைய பேரை பார்த்துருக்கோம். ஜாதகம் பார்க்க வருவாங்க, சும்மா அப்படியே பேசிட்டு இருக்கிறத பார்ப்போம். நான் பார்த்துக்கிறேன் நீ கிளம்பு, நான் முடிச்சுட்டு வரேன் நீ கிளம்பு, நீ ஏன் உட்காந்துருக்க, இப்படி நிறைய விதமான வார்த்தைகளை நம்ம கேட்டிருக்கோம். எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறது, மலைக்கிறதே இல்லை. அவன் சும்மா உட்காந்துருக்கானே, அந்த பொண்ணு சும்மா உட்காந்துருக்காளே, அல்லது அம்மா சும்மா உட்காந்துருக்காங்களே, அல்லது அம்மா சும்மா உட்காந்துருக்காங்களே, அப்பா சும்மா இருக்காரு, பையன் வெட்டித்தனமாக இருக்கானே, அவனுக்கு ஒரு வேலை விடுவோம், நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்போம் அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஒரு அன்பு, ஒரு பாசம், அவங்க சந்தோஷமா இருந்தால் நம்ம சந்தோஷமா இருப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணம், கஷ்டப்பட விடக்கூடாது. இதெல்லாம் தான் உங்களை தூக்கி பிடிக்குது. எப்பொழுதுமே நீங்க விழுந்து விட மாட்டீர்கள். இந்த குணம் இருக்குல்ல, இந்த குணம் மட்டுமே பத்து வருஷம் நின்று பேசும், இருபது வருஷங்கள் உங்களை தூக்கி கொண்டாடும். ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேல இந்த உலகத்தில் உள்ள அத்தனை வசதி வாய்ப்புகளையும் உங்களது உழைப்பு தேடி கொடுக்கும். அதற்கான ஒரு காலகட்டம் இந்த அற்புதமான காலகட்டம், இந்த வக்ர பெயர்ச்சிகள். இந்த நான்கு வக்ர பெயர்ச்சிகளும் அதற்கான அடித்தளத்தை போடக்கூடிய ஒரு காலம். நம்ம வாழ்க்கையில நம்ம கர்மாவை புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பெரிய வெற்றியை அடையலாம். எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் அப்படி கெத்தா தில்லா நின்று ஜெயிக்கலாம். நம்ம வாழ்க்கை பாதையை சீராக்கிறதுக்கு இந்த கர்மாவை புரிஞ்சிக்கிறது மிகச்சிறப்பு. எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றக்கூடிய வலிமை இந்த கர்மாவுக்கு தான் உண்டு. அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இதை விட சிறந்த ஒரு வெற்றிக்கு வழி எதுவுமே இல்லை. ஒரு சின்ன ஸ்டோரிங்க. ரெண்டு சின்ன பசங்க ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு பையன் ரொம்ப சோகமாக இருக்கான். இன்னொருத்த கேட்குறான், டே மச்சான் என்னடா பிரச்சனை அப்படிங்கிறான். இல்லடா எனக்கு வாழவே பிடிக்கல, ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்துருச்சு, நான் ஃபெயில் ஆகிட்டேன், வீட்டுக்கு போனால் அப்பா தோலை உரிச்சிருவார், அவமானப்படுத்துவார், எங்கள் ஊரெல்லாம் என்னை கேலி கிண்டல் பேசும், அதெல்லாம் அனுபவிக்கிறத விட இந்த ரயிலில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவன் நண்பன் சொல்கிறான், வேணாண்டா மச்சான், தற்கொலை பண்ணிக்காத, தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னா செத்து போய் இன்னொரு தடவை பிறந்து எல்கேஜிலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் மறுபடியும் நீ படிக்கணும், பதினாலு வருஷம் இன்னொரு தடவை நீ படிக்க வேண்டியது வரும், அதெல்லாம் விட்டுட்டு ஒரு டுட்டோரியல் காலேஜுக்கு போ, அங்கே ஒரு வருஷம் படித்து பாஸ் ஆகு, அப்புறம் மூணு வருஷம் காலேஜுக்கு போ, எல்லாம் சரியாயிடும், இவ்வளோதான்டா பிரச்சனையே அப்படின்னு சொல்லி முடிக்கிறான். அவன் அவனுடைய நண்பனுக்கு எளிதான ஒரு தீர்வை சொல்லிடுறான். உலகம் என்ன வேணாலும் நினைக்கட்டும், எது வேணாலும் சொல்லட்டும், நம்ம வாழ்க்கைக்கு நமக்கு எது தேவையோ அதன்படி தான் நம்ம போகணும். இன்னைக்கு இந்த சின்ன அவமானம்லாம் ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் சரியாயிடும் அப்படின்னு தெளிவாக சொல்லிடுறான். இதுதாங்க நண்பர்களே தோழிகளே வாழ்க்கைங்கிறது. அடுத்து முயன்றாலும் ஆகு நாளன்றி எடுத்த கருமங்கள் ஆகா, தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர்மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றி பழா. அதாவது எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் அதது நடக்கக்கூடிய காலகட்டம் வந்தாதான் நடக்கும். உருவத்துல பருத்து உயர்ந்தோங்கி நிற்கிற மரமானாலும் ஒவ்வொரு நாளும் பழுக்காது, அது பழுக்கிற காலம் வந்தாதான் பழுக்கும். அதாவது என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன துன்பங்கள் வந்தாலும், என்ன தடைகள் வந்தாலும், அவமானம் தோல்விகள் வந்தாலும் அதிலிருந்து விலகி ஓடுறதை விட்டுட்டு, அதிலிருந்து மறைஞ்சிக்கிறத விட்டுட்டு, தன்னையே அழிச்சிக்கிறத விட்டுட்டு, தற்கொலை பண்ணிக்கிறத விட்டுட்டு அதை எதிர்த்து போராடணும் அப்படின்னா நமக்கு வந்த கர்ம வினையை இந்த ஜென்மத்திலே தீர்த்துருவோம். இதுக்கு பயந்து நம்ம பின்வாங்கணும் அப்படின்னா மறுபடியும் இறந்தாலும் திரும்பவும் வரும் அப்படிங்கிறது தான் இந்த கர்மாவனுடைய பாடம். அதனால எத்தனை பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நின்று அடிங்க. அதை சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த வக்ர பயிற்சிகள். உங்களை அப்படியே மெருகேத்திடுங்க, அவ்வளவுதான். நீங்க யாருன்னு உங்களுக்கே புரிய வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ரிஷபராசிக்கு இந்த புதனுடைய வக்ரம் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யும், ஆடம்பர பொருட்கள் கிடைக்க செய்யும். முயற்சி ஸ்தானத்துல வக்ரம் ஆகுறாரு. எவ்வளவுதோ முயற்சி பண்ணாலும் அந்த ஆமை வேகத்துல தான் அந்த வேலை நடக்கும். என்னதான் நீங்க ட்ரை பண்ணாலும் ஆமை வேகத்துல அல்லது ரொம்ப பொறுமையா நடக்கக்கூடிய வேலைகள் இந்த வக்ர பயிற்சினால அதிகரிக்கும், வேகம் அதிகரிக்கும். வேகம் அதிகரிக்க என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. யாரை விட்டா அந்த வேலை வேகமா நடக்கும், எங்க போனா அந்த வேலை வேகமா நடக்கும், என்ன செஞ்சா வேகமா நடக்கும் அப்படிங்கறதெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். பொருளாதார ரீதியா லாபத்தை அடைய போறீங்க. ஏன்னா சனி லாப வீட்டுல வக்ரம் அடைகிறாரு, புதன் முயற்சி ஸ்தானத்துல வக்கரம் அடைகிறாரு. ராகு கேது தொழில் ஸ்தானத்துல வக்கரம் அடைகிறாரு. ராகு தொழில் ஸ்தானத்துல வக்கரம் அடைகிறாரு. கேது முக்கியமான ஸ்தானம் இது. ஏன்னா வீடு, நிலம், வாகனம், சொத்து, சுகஸ்தானத்துல வக்கரம் அடைகிறாரு. அதனாலதான் சொல்றேன், இந்த வக்கரம் ரொம்ப முக்கியமான வக்கர பயிற்சி. எல்லாமே உங்களது பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. எவ்வளவு பெரிய சிக்கல்ல இருந்தாலும் இந்த வக்கர பயிற்சி உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடியது. எவ்வளவு பெரிய சிக்கல் இருந்தாலும் இந்த வக்கர பயிற்சி உங்க வாழ்க்கையை மாற்ற போகுது அப்படின்னா நீங்க நம்பித்தான் ஆகணும். நம்பிட்டீங்கன்னா போதும், மாற்றம் ஏற்பட்டுடும். அதாவது ராசி புருஷனுடைய இரண்டாவது வீடு ரிஷபம். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு குணம் இருக்கு. அறம், பொருள், இன்பம், வீடு. இந்த நான்கு அமைப்பிலையும் பொருளை ஈட்டி தன்னிறைவு பெறக்கூடிய ராசி ரிஷபராசி. அப்படி நீங்க தன்னிறைவு பெறணும் ஏன்னா நிறைய சுகத்தை அனுபவிக்க என்ன வேணும்? வீடு வேணும், சொத்து வேணும், வாகனம் வேணும். சுகஸ்தானத்தை திறமையாக ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். அப்ப சுக்கிரனையும் வழிபடக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ரிஷபராசிக்கு தெய்வம் லட்சுமி தேவி. உங்களுடைய மன அமைதிக்காகவும் செல்வ வளத்துக்காகவும் வெற்றிக்காகவும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை தீர்க்கறதுக்கு ரிஷபராசி நண்பர்கள் சுக்கிரனையும் லட்சுமி தேவியையும் வணங்குனீங்க அப்படின்னா அந்த சந்தோஷம் எப்போதுமே நிலைச்சிருக்கும். சிறகடிச்சு பறக்கக்கூடிய உல்லாச பறவையாக மாற்றக்கூடிய வலிமை இந்த தெய்வங்களுக்கு உண்டு. ரிஷபராசி நண்பர்கள் லட்சுமி தேவியை வழிபடுறதுனால உங்க வாழ்க்கையில செல்வத்தையும் செழிப்பையும் மகிழ்ச்சியையும் பெறக்கூடிய அமைப்பு. லட்சுமி தேவினா யாரு? பொறுமை, கடின உழைப்பு, அது மட்டும் இல்ல அழகின் சின்னமாக கருதப்படக்கூடியவர். அதனாலதான் நீங்க அழகியா இருக்கீங்க, பேரழகியா பேரழகனா இருக்கக்கூடியவர்கள். அப்ப லட்சுமி தேவியை வணங்குறதுனால இந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். இதுல எந்த பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகும். லட்சுமி தேவியை எப்போ வணங்கலாம்? வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து இந்த எண்ணெய், ஒரு குறிப்பிட்ட எண்ணெய் சொல்றேன், அதுல ஒரு எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றி ஒரு மந்திரம் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்றீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில பிரச்சனைங்கிறதே இருக்காது. பிரச்சனையே வந்தாலும் தைரியமா தாங்கக்கூடிய சக்தி கிடைக்கும். எவ்வளவு முயற்சி பண்ணாலும் தோல்வி அடையுதா, இனிமே வெற்றி தான் முன்னாடி நிற்கும். தோல்வியை கிடைச்சாலும் அதை வெற்றியாக பார்க்கக்கூடிய குணம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னாங்க மனசு தான் எல்லாமே. மனசு பதர்னா முடிஞ்சுது. அப்போ மனசை தைரியமாக வச்சுக்கக்கூடிய பரிகாரம் இந்த பரிகாரம். இந்த லட்சுமி தேவியை மகிழ்விக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. லட்சுமி அப்படின்னாலே வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரம்பரியமாக சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். எப்பொழுதுமே லட்சுமி கடாட்சம் வேணும் அப்படின்னா வீட்டை சுத்தமாக வச்சுங்க சுத்தமாக வச்சுங்கன்னு பெரியோர்கள் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால இந்த பரிகாரம் செய்யும் போது வெள்ளிக்கிழமை பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னா வியாழக்கிழமையே எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி ரெடியாக வச்சிடணும் பூஜை அறையில். மகாலட்சுமிக்கு பூஜை செய்யும் போது இந்த எண்ணெய் மூணு எண்ணெயில் ஒரு எண்ணெய் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா பசுமாட்டு நெய், சுத்தமான பசுமாட்டு நெய், இல்லைன்னா பஞ்சதீப எண்ணெய். இந்த மூன்று எண்ணெயில் ஒரு எண்ணெயை வச்சுக்கோங்க. மூன்று எண்ணெயுமே சக்தி வாய்ந்த எண்ணெய். நல்லெண்ணங்கிறது மகிழ்ச்சியையும் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியது. நெய் அப்படிங்கிறது நம்ம குலதெய்வ அருளையும் தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடியது. குறிப்பாக செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நெய்க்கு உண்டு. அதுபோல் பஞ்சதீப எண்ணெய்க்கு என்ன பலன் இருக்குது அப்படின்னா, பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது சாதாரண எண்ணெய் இல்லை, இது பஞ்சபூதங்களையும் தன்வசப்படுத்தக்கூடிய எண்ணெய், நமக்காக செயல்பட வைக்கும். அதாவது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த ஐந்து பஞ்சபூதங்களையும், ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் இந்த பஞ்சபூதங்கள் சம்பந்தப்பட்ட வேலையோ தொழிலையோ அல்லது பயணத்தையோ நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம் எந்த நேரமும். இந்த பஞ்சபூதங்கள் தொடர்பு இல்லாமல் நம்ம வாழவே முடியாது இந்த பிரபஞ்சத்தில். தரையிலன்னா பூமி, வானத்துலன்னா ஆகாயம், தண்ணியிலன்னா நீர். ஏதாவது வேலை நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நெருப்பு. காற்று இல்லாமல் நம்ம ஒரு நேரமும் இருக்க முடியாது, சுவாசம். அதுதான் பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த பஞ்சதீப எண்ணெய்க்கு உண்டு. இந்த பஞ்சதீப எண்ணெயால் தீபம் ஏற்றீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். அதனால் அந்த மூன்று எண்ணெயில் ஒரு எண்ணெய் எடுத்துக்கங்க. மகாலட்சுமிக்கு உரிய பூஜை செய்யுங்க. காலையிலே குளிச்சுட்டு சுத்தமாக ஆகிட்டு பச்சரிசி மாவால் கோலம் போட்டுலாம் பண்ணீங்க அப்படின்னா மிக சிறப்பு. தெய்வங்கள் உங்கள் வீட்டை தேடி வரும். முப்பத்து முக்கோடி தேவர்கள்லாம் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இப்படி லட்சுமி கடாட்சமாக வீட்டை சுத்தப்படுத்திக்கிட்டு சாம்பிராணி புகை, பத்தி புகை, இப்படி மங்களகரமாக வீட்டை வச்சுக்கிட்டு இந்த பூஜையை ஆரம்பிங்க. குறிப்பாக நான் மூணு எண்ணெய் சொன்னேன்ல, அந்த மூன்று எண்ணெயில் முடிஞ்ச வரைக்கும் கலப்படம் இல்லாத எண்ணெயா, சுத்தமான தரமான எண்ணெயா வாங்கிட்டீங்க அல்லது நெய்யா வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களது பரிகாரம் நூறு சதவிகிதம் பலிக்கும். கடமைக்கு நீங்கள் செய்கிறீங்க, ஏதோ கடையில் கிடைக்குது, ஒரு நெய் கிடைக்குது வாங்கி தீபம் ஏற்றுவோம், பஞ்சதீபம் என்னன்னு ஒன்று கிடைக்குது வாங்கி தீபம் ஏற்றுவோம் அப்படின்னா உங்களது அலட்சியம் மாதிரியே கடவுளும் சரி என்ன அவசரம் அனுபவிக்கட்டும், கர்மனை அனுபவிச்சதுக்கு அப்புறம் நம்ம மாற்றலாம் அப்படின்னு அந்த தெய்வமும் உங்களை அலட்சியப்படுத்தும். நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு பரிகாரத்தில் தெளிவாக இருக்கீங்களோ, உண்மையாக இருக்கீங்களோ, அந்த அளவுக்கு உங்களது பரிகாரமும் வேலை செய்யும். அதனால தரமானதா, சுத்தமானதா, கலப்படம் இல்லாத பொருட்களா பூஜைக்கு பயன்படுத்துங்க. அப்படி உங்களுக்கு கடையில் கிடைக்கல, நம்பிக்கை இல்லை அப்படின்னா பாரம்பரிய முறைப்படி இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க, Goodbaby nine zero four three six double eight six two six இந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களும், பூஜை பொருட்களாக இருந்தாலும் சரி, செக்கிலாட்டின சுத்தமான எண்ணெய் வகைகளாக இருந்தாலும் சரி, ஹெல்த் சம்பந்தப்பட்ட பொருட்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே இவங்கள்ட்ட வீட்டு முறைப்படி செய்யக்கூடிய பொருட்கள் இருக்கு. வாங்கி பயன்படுத்துங்க. நிறைய கமெண்ட் சொல்லியிருக்காங்க நல்லா இருக்கு அப்படின்ட்டு. அதனால இந்த பூஜைக்கு இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்துறீங்க அப்படின்னா உண்மையா உங்கள் பூஜை சிறப்பானதாக அமையும். அந்த பரிகாரம்லாம் கேட்டதை கிடைக்கும். சரி, இதெல்லாம் செஞ்சுட்டு தெய்வம் ஏற்றிக்கிங்க. முக்கியமாக குலதெய்வத்தை ஃபஸ்ட்டு வணங்கிக்கிங்க, அப்புறம் விநாயகரை வணங்கிக்கிங்க, அடுத்தது இஷ்ட தெய்வங்கள்லாம் வணங்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து பூஜை செஞ்சு இந்த மந்திரத்தை சொல்றீங்க அப்படின்னா நினைச்ச காரியம் கைகூடும். அதாவது என்ன மந்திரம் அப்படின்னா ஸ்கிரீனில் இருக்க பாருங்க, ஸ்ரீ லக்ஷ்மி மீம் சகலதாரண்யை சிம்ஹ வாகின்யை ஸ்வாக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்க. எத்தனை வெள்ளிக்கிழமை இருக்கணும்? இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை. இதை மாதிரி செஞ்சுட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பதினோரு முறை இந்த மந்திரத்தை சொல்றீங்க அப்படின்னா நீங்க கேட்டதும் கிடைக்கும், கேட்காததும் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில அத்தனை செல்வ வளத்தையும் கொடுத்து உங்கள் குணம் மாதிரியே உங்களை பாதுகாத்துக் கொள்வாள் இந்த லட்சுமி தேவி. சரிங்க, இந்த வக்ர பயிற்சி எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. என்னதான் இருந்தாலும் நம்பிக்கைன்னு ஒன்று நமக்கு இருக்கணும். எப்படி இந்த உலகத்தில் ஆன்மீகம் முக்கியமோ அது மாதிரி நம்பிக்கையும் முக்கியம். ஆன்மீகத்துக்கு இணையானது நம்பிக்கை. ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணர்த்துபவர். அதாவது மனம் தளராதும் தாமதிக்காதும் முயற்சி செய்பவர் தமக்கு தடையாக இருக்கும் விதியையும் தோல்வியுற செய்வார் அப்படிங்கிறது தான் இந்த குறளுக்கு அர்த்தம். தோல்விங்கிறது மோசமான ஒன்று தான். ஆனால் அதை கற்றுக் கொடுக்கிற பாடம் இருக்குல்ல, யாராலையும் கற்றுக் கொடுக்க முடியாது. எந்த குருவாலையும் அதை கற்றுக் கொடுக்க முடியாது. தோல்வியை கண்டு துவண்டு போகாம அதற்கான காரணத்தை அறிஞ்சுக்கிட்டீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா புத்திசாலித்தனமா உங்களாலையும் ஜெயிக்க முடியும். முடியவே முடியாதுங்கிற அந்த வெற்றியை உங்களால் ருசிக்க முடியும். நீங்க சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கீங்களா? சரியான செயலை தான் செய்றீங்களா? சரியா முடிவெடுத்திருக்கீங்களா? எதை செஞ்சாலும் ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசிச்சு செய்யுங்க. அதுக்கப்புறம் சின்ன தயக்கம் வந்தா கூட கைவிட்டுறாதீங்க, போராடுங்க. ஆனாலும் ஒரு நேரத்தில் இது உங்களால் முடியாது, இதெல்லாம் காரணமாக இருக்கு அப்படின்னா கைவிட்டு விடுங்கள், பின்வாங்கி விடுங்கள், அந்த பாதையை விட்டுட்டு வெளியேறுங்க. நீங்கள் எத்தனை தூரம் பயணிச்சிருந்தாலும், எவ்வளவு உழைப்பை போட்டிருந்தாலும், எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த முயற்சியிலிருந்து வெளியே வந்துருங்க அப்படின்னு சொன்னவர் யாரு? நான் இல்லை, விவேகானந்தர். அதனால உங்கள் விடாமுயற்சியும் வீணடையும் நீங்கள் இடமறிந்து முயற்சிக்கவில்லை என்றால். உங்களை நீங்களே சுய மதிப்பீடு செய்யுங்க, குறை நிறைகளை சரி பண்ணுங்க. உங்களால் என்ன முடியும், எது முடியும் அப்படிங்கிறத நல்லா யோசிச்சு எந்த விஷயத்துலையும் இறங்குங்க. அப்ப முழு மனசோட ஈடுபட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. வெற்றியோ தோல்வியோ எது வேணாலும் கிடைக்கட்டும், ஆனால் ஏமாற்றம் கிடைக்காது. ஏதாவது ஒரு பெரிய பாடம் உங்களுக்கு கிடைக்குங்க. முயற்சி செய்ய முடியாம இருக்கிறவங்க மத்தியில முயற்சி செய்யறதே மிகப்பெரிய வெற்றி தான் அப்படின்னு இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய வலிமை உங்களுக்கு இருக்கும் அந்த முயற்சினால. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.